டுடே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான அண்ட் ரொம்ப ஈஸியான, ரொம்ப கிறிஸ்பியான, ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸாக ஒரு பிஸ்கெட் தான் பார்க்க போகிறோம் மில்லட்டை வச்சு. இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க மில்லட் வந்து வெண்சோளம். வெண்சோளத்தை வச்சு பிஸ்கெட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 50 கிராம் வெண்ணெயை எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பொடி பண்ண 100 கிராம் அளவு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஃப்ளேவருக்காக ஏலக்காவும் 2 சேர்த்து பொடி பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 200 கிராம் அளவு வெண்சோள மாவு, ஒரு பிஞ்ச் சால்ட், 2 பிஞ்ச் பேக்கிங் பவுடர், கூடவே சூடான பாலில் கொஞ்சோண்டு குங்குமப்பூ கலந்து வச்சுருக்கேன் கலருக்காக, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டுடலாம். இப்போ இது மாதிரி பிளேட்டில் அடுக்கியாச்சு நமக்கு வேணுன்ற டிசைனில். இதுக்கு மேலே நான் வந்து செரி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நட்ஸும் வச்சுக்கலாம். இது வந்து ஓடிஜியில் வந்து 180 டிகிரி செல்சியஸில் 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம பிஸ்கெட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம பிஸ்கெட் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் கமெண்ட்டையும் சென்ட் பண்ணுங்கள். உங்கள் லைக் பட்டனையும் அமைக்கிடுங்க. Thank you all.